Hi all, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி உங்களோட கோழி குஞ்சு வாங்கி இப்போ ஒரு நாலு அஞ்சு நாள் இருக்கும், ஷேர் பண்ணவே இல்லை. சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. பார்த்தீங்களா, இது வந்து ஜோடி இரநூத்தம்பது ரூபான்னு வாங்கினோம். ஒரு ஜோடி இரநூத்தம்பது ரூபா. மூணு ஜோடி வாங்கினோம். ரெண்டு சாவல், நாலு பொட்டைக்கோழி. அதில் வந்து ஒரு கழுத்து சாவல், ஒரு கழுத்து கோழி வாங்கியிருக்கோம். அது ரெண்டு. இதில் வந்து நாலு தான் வந்து நாட்டுக்கோழி, ரெண்டு வந்து போண்டாக்கோழின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எல்லாமே ஒரே ரேட்டு தான், ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் வாங்கினோம். அவங்க இப்போ இங்கே உள்ளே வந்து சிக்கு எடுக்கிறாங்க, இற பிறக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு கோழி தீவனமும் வாங்கியிருக்கோம். கோழி தீவனம், பச்சரிசி, அப்புறம் பின்னாடி நல்லா புல்லாக இருக்குதா, நல்லா கீரை, மணத்தக்காளி கீரை நல்லா சாப்பிட்றாங்க. அப்புறம் தண்ணி வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சள் போட்டு போட்டு தான் அந்த கோழிக்கு தண்ணி வைக்கணும். ஆமாம், இப்போ ஒவ்வொரு நாள் வளர்ச்சியும் அப்படியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போதுமே எங்களுக்கு தேவை. ஓகேவா? Bye, see you all friends and family.